வணக்கம். தேர்தல் முடிந்த பிறகு, அதாவது ஏதோ சூறாவளி அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்குங்க. இந்த தேர்தல் திருவிழா அப்படிங்கிறது இந்த உலகத்திலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு மூலமுடிக்கெல்லாம் ஒருத்தர் ஓட்டு போடணும்னா கூட எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுது, அந்த ஊருக்கே சென்று அவருக்காக ஒரு வாக்குச்சாவடி அமைத்து அவரை வாக்களிக்க வைக்கிறது இல்லையா? இதுதாங்க இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு பியூட்டி அப்படின்னு சொல்லணும். இந்த தேர்தல் திருவிழாக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாருக்குமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த ஒரு மாத காலமாக எங்கே திரும்பினாலும் பிரச்சாரம். இந்த பக்கம் திரும்பினா ஜோனு மழை, அந்த பக்கம் திரும்பினா ஜோனு மழை, பின்னாடி திரும்பினாலும் ஜோனு மழை, அந்த மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் தேர்தல் பிரச்சாரத்தை கேட்டு கேட்டு உங்களுடைய முடிவை எடுத்து நீங்கள் ஓட்டு போட்டுட்டு வந்திருப்பீங்க. அனைவரும் வாக்களித்திருப்பீர்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையோட நான் பேசுகிறேன். ஆனால் என்னன்னா வழக்கத்தை விட இந்த தடவை வாக்குப்பதிவு அப்படிங்கிறது குறைவாக நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு நிறைய வாட்ஸ்அப் ஃபார்வர்ட், ஒரே மெசேஜ் ஒரே ஃபோட்டோ நிறைய தடவை சர்க்குலேஷனில் வந்துச்சு. அப்போ எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு திருந்திருச்சு, நம்ம முன்னேறிட்டு வரோம், எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு போட வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி முடிக்கலை. அதுக்குள்ளே தேர்தல் கமிஷன் இல்லை அதெல்லாம் நம்பாதீங்க, 71% தான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு சின்ன மன வருத்தம் அனைவருக்குமே இருந்திருக்கிறது. திடீர்னு பார்த்தா சென்னையில் அதிகபட்சமான வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா சென்னை தான் ரொம்பவே லீஸ்ட், நேற்றுக்கும் லீஸ்ட் தான். ஆனால் கடந்த முறை கம்பேர் பண்ணும்போது இந்த முறை அதிகமாக வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி உலா வந்தோடனே நிறைய பேர் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஆனால் கிடையாது, இந்த தடவையும் லீஸ்ட் தான். ஆனால் கடந்த தடவை பதிவான வாக்குகளை விட இந்த தடவை கம்மியாக தான் பதிவே இருக்கு அப்படிங்கிறது அந்த செய்தி கேட்டோன்னே பலருக்கும் அதிர்ச்சி தாங்க. நம்மளும் மூலமணிக்கெல்லாம் போய் சொல்கிறோம் 100% வாக்குப்பதிவு, 100% வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் நம்மளால் பண்ண முடியல அப்படிங்கிற ஆதகம் பல பேருக்கு இருக்கலாம். இன்னும் நிறைய பேர் Twitter இல் எழுதியிருந்தாங்க. Twitter இல் நிறைய ட்வீட்ஸ் பார்க்க முடிஞ்சுது. சென்னை வாசிகளை எப்போ திருந்த போறீங்க, எலிட் கிளாஸ்லேருந்து வெளில வாங்க, ஒரு நாள் வேர்வை சிந்தி போய் அங்கே வாக்குச்சாவடியில் ஓட்டு போட்டு வாங்க, ஒன்றும் அதெல்லாம் தேஞ்சு போயிட மாட்டீங்க அப்படின்லாம் எழுதியிருந்தாங்க. ஏதோ என்னோட கருத்து இல்லை, Twitter இல் எழுதியிருந்தாங்க, அதை உங்கள்ட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிறது க்ளோஸாக வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் என்னுடைய pesu tamizha pesu குழு அனைவருக்குமே இருந்திருக்கு. One of the finest experience அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபினாமினல் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது மீண்டும் போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த ஒரு தேர்தல் அப்படிங்கிறது போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. இந்த தேசத்தினுடைய அடுத்த எதிர்காலத்தை narendra modi அவர்கள் சொல்வது போல அடுத்த 1000 ஆண்டுகளுக்கான அடித்தளத்தை இந்த ஒரு தேர்தலில் நாங்கள் வந்து இட போகிறோம். இது வெறும் ட்ரெய்லர் மட்டும் தான், மெயின் பிக்சர் நிறையா இருக்குது அப்படிங்கிற சொல்லக்கூடிய நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலில் நாங்கள் க்ளோஸாக ஒர்க் பண்ணியிருக்கோம், மக்களோட பேசியிருக்கோம், சர்வேஸ் நடத்தியிருக்கோம், கேண்டிடேட்ஸோட உரையாடி இருக்கோம், அவங்களோட எபிசோட்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அதாவது மைக்ரோ மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணியிருக்கோங்க. நிறைய இடத்துல ரொம்ப மைக்ரோவா நுணுக்கமாக இந்த எலெக்ஷனை நாங்கள் வாட்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்கள் சார்பாக நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களோட உறுதுணையாக இந்த காலம் முழுக்க எலெக்ஷன் டைம் முழுக்கவே எங்களோடையே பயணித்த அனைவருக்குமே நன்றி. என்ன அதுக்குள்ள நன்றி சொல்லிட்டீங்கன்னு பார்க்காதீங்க, ஒரு கட்ட தேர்தல் தான் முடிஞ்சிருக்கு தமிழ்நாட்டில், இன்னும் ஒரு சில மாநிலங்களில் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. மொத்தம் 21 மாநிலங்களில் 102 பாராளுமன்ற தொகுதிகளில் மட்டும்தான் தேர்தலானது நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் அடுத்தடுத்து 6 கட்டமாக இந்த தேர்தல் நடக்க போகு இருக்கு. இப்பவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் முடிஞ்சா கையோடு கேரளா போயிட்டாரு, அடுத்து கர்நாடகா போக இருக்காரு. ஸோ தேர்தல் திருவிழா என்பது தமிழ்நாட்டில் தான் இப்போதைக்கு மழை பேஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. இன்னும் மற்ற மாநிலங்களில் தேர்தல் அப்படிங்கிறது இருக்கு. அங்க நடக்கக்கூடிய நிறைய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொடுக்கவிருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு தேர்தலில் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ஆஃப் the, அதாவது போன தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக வேவ்னு அதிகமான ஒரு பிரச்சாரம் பண்ணி கடந்த 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி 2011 முதல் 2021 வரையிலான அந்த அதிமுக ஆட்சி மேல இருக்கக்கூடிய அதிருப்தி, டபுள் ஆன்டி இன்கம்பன்சி, மத்தியில பாஜக ஆட்சி, மாநிலத்தில் அதிமுக ஆட்சி, இன்னும் நிறைய செயற்கையான போராட்டங்கள்லாம் பண்ணி பண்ணி திமுக தான் ஜெயிக்க போகுது கடந்த முறை 2021 அப்படிங்கிறத அறுதிட்டு சொல்லிடலாம். எந்த தொகுதியில யார் ஜெயிக்க போறாங்க முதற்கொண்டு ஒரு சில தொகுதிகள் தவிர எல்லாத்தையுமே சொல்லலாம். ஆனா இந்த தேர்தல் அப்படிங்கிறது ரொம்பவே க்ளோஸா இருக்க போகுதுங்க. One of the closest fought election அப்படிங்கிறது எதுவாக இருக்குன்னா இந்த தமிழ்நாட்டை சார்ந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தல் இப்போ முடிஞ்சிருக்கு இல்லையா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மும்முனை போட்டி, ரொம்ப க்ளோஸா ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு மும்முனை போட்டி அப்படிங்கிறது தமிழக வரலாற்றிலேயே முதல் முறையாக நம்ம விட்னஸ் பண்றோம். அதற்கே நம்ம ரொம்ப பெருமை பண்ணோம். எப்ப பாரு இந்த கட்சி இல்லை அந்த கட்சி, அந்த கட்சி இல்லை இந்த கட்சி அப்படிங்கிறத ஒரு இருமுனை போட்டியிலிருந்து மும்முனை போட்டியாக ஆக்கி இந்த தேர்தலை ரொம்ப சுவாரஸ்யமா ஆக்கியிருக்காங்க இல்லையா, அதுக்கே நம்ம ரொம்பவே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா இது இல்லைனா அது, அது இல்லைனா இது அப்படிங்கிற இடத்துல இருந்து ஏன் 3-வே ஃபைட்டா ஏன் இருக்கக்கூடாது, ஏன் ஒரு முறை பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மக்கள் என்ன வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் இந்த ஒரு தேர்தலுக்கான மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கிறேன். பாஜக ஒரு தொகுதிகளை கூட ஜெயிக்காது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் தமிழ்நாடு கூட பாஜக வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, தமிழ்நாட்டுல பாஜகவால மக்கள் மனசை கவர முடியாது, கால் ஊன்ற முடியாது சொல். சரி ஓகே, இப்போ கால் ஊன்றிடுச்சு, ஓட்டு வாங்க முடியாது. சரி ஓகே, இப்போ ஓட்டுலாம் வரும், ஆனா சீட்டு ஜெயிக்க முடியாது, ஒரு தொகுதி கூட ஜெயிக்காதுங்கிற அளவுக்கு போயிருக்கு இல்லையா. ஸோ இந்த தொகுதியில யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு சென்றிருப்பதே பாஜகவிற்கான மிகப்பெரிய வெற்றி என்று நான் பார்க்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த குறைவான வாக்குப்பதிவு என்பது, இந்த வாக்கு சதவீதம் எவ்வளவு போல இருக்கோ அது யாருக்கு சாதகம் என்ற டிபேட் தாங்க எல்லா இடத்திலும் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, this is a victory for bjp, பாஜகவிற்கான வெற்றி அது அப்படிங்கிறாங்க, அவங்க தான் எட்ஜ் அக்ரி அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் இல்ல இல்ல திமுக வாக்காளர்கள் தான் ட்ரெடிஷ்னலாக எந்திரிச்சோன்னே போய் ஓட்டு போட்டுருவாங்க, அவங்களே என்னாலும் சரி திமுக ஓட்டு போட்டுருவாங்க, bjp வாக்காளர்கள் தான் வீட்டில் சோம்பேறித்தனமா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஓட்டு போடல அப்படின்னு சில பேர், ஒரு சில பேர் சமூக வலைதளங்களால் பார்க்க முடியுது. இந்த தரப்பு வாதமும் பார்க்க முடியுது, அந்த தரப்பு வாதமும் பார்க்க முடியுது. எது உண்மை அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து. அதாவது பதிவான வாக்கு சதவீதம் என்னன்னு அப்படின்னு தெரியும். அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் தர்மபுரியில 81% வாக்குகள் பதிவு இருக்கு. அதுவே சென்னை, மத்திய சென்னையில பாத்தீங்கன்னா இருக்கிறதே கம்மியான வாக்குப்பதிவு நடந்திருக்கு, 53% பதிவு இருக்கு. அப்போ உங்களுடைய கணிப்புப்படி யாருக்கு எட்ஜு யாருக்கு எட்ஜ் இல்லை அப்படிங்கிறது நீங்க உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்க. என்னதான் நம்ம சொன்னாலும் 100% வாக்குப்பதிவு 100% வாக்குப்பதிவு என்று சொன்னாலுமே கூட ஒரு சில இடத்துல நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. என்னன்னா வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லை, ஆனால் ஓட்டர் ஐடி இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, ஆனால் பட்டியலில் பேர் இல்லை. இதுதான் அவங்களுடைய கம்ப்ளைண்டாக இருக்கு. என்னன்னா, நான் உயிரோட இருக்கேன், என்னுடைய அப்பாவோ அம்மாவோ இறந்து போயிட்டாங்க, அவங்க பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கு, என்னோட பேர் இல்லை, ஆனால் ஓட்டர் ஐடி இருக்கு, என்னை எப்படி ஓட்டு போடக்கூடாதுன்னு நீங்க சொல்லுவீங்க, என்னோட உரிமையை எப்படி நீங்க தடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தமிழ்நாடு முழுக்க அந்த குரல் அப்படிங்கிறது எழுந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போயோ அறிவிச்சிட்டாங்க தேர்தல் நம்ம ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு முறையும் வாங்க வந்து வாக்காளர் அட்டையை பாருங்க, வாக்காளர் பட்டியலை பாருங்க, உங்களுடைய பேர் இருக்கான்னு பாருங்க, அடிஷன் டெலிஷன் எடிஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போ பண்ணிடலாம், வாங்க வாங்கன்னு கூப்பிடும் போதெல்லாம் நல்லா தூங்கிட்டு இப்பொழுது மக்கள் திடீர்னு கும்பகர்ணன் எந்திரிச்சது போல எந்திரிச்சு நான் ஓட்டு போட போறேன்னு நீங்க ஆதார் கார்டு தூக்கிட்டு போனீங்கன்னா, ஓட்டு ஐடி கூட இல்லாம ஆதார் கார்டு தூக்கிட்டு போனீங்கன்னா அங்க எப்படி உங்களை ஓட்டு போட விடுவாங்க? ஸோ மக்களாகிய நாம் கிட்டத்தட்ட 98 முதல் 100 கோடி வாக்காளர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒவ்வொரு கதவுகளையா தேர்தல் ஆணையம் தட்டி உங்க வீட்டில் எவ்வளோ ஓட்டு, உங்க அம்மா இருக்காங்களா, அப்பா இருக்காங்களா, பையன் யாராவது ஆட் பண்ணுமா, இப்படிலாம் கேட்டுட்டு இருந்தோம்னா do you think that's practically possible? அந்த அளவுக்கு ப்ராக்டிகலாக அந்த அத்தனை கோடி ஒர்க் ஃபோர்ஸ் இப்பவே என்ன சொல்றாங்க, அரசு ஊழியர்களை வேற எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதாவது டீச்சரா டீச்சர் வேலைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும், எலெக்ஷன் டியூட்டிக்கு யூஸ் பண்ணக்கூடாது, நீங்க அந்த வேலை அந்த வேலை மட்டும் தான் யூஸ் பண்ணுங்கிறாங்க. அப்போ யாருமே எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது, ஆனா எல்லா வேலையுமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கணும். அப்படிங்கிற போது பொதுமக்களாகி நாம் என்ன பண்ணலாம், குறைந்தபட்சம் நாம் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய அனைத்து ஓட்டுகள், நம்மளுடைய அனைத்து பேருமே வாக்காளர் பட்டியலில் இருக்கா, எல்லாருக்குமே ஓட்டு ஐடி கரெக்டா இருக்கா, ஏதாவது அடிஷன் டெலிஷன் பண்ணணுமா அப்படின்னு பார்த்து நாம் பண்ணலாம் இல்லையா? இதுதான் நிறைய பேர் இதுக்கு போட்டிருந்தாங்க. சரிங்க, தேர்தல் ஆணையம் மொத்த பழியும் தூக்கி தேர்தல் ஆணையத்து மேல போட்டுட்டு நம்ம சும்மா இருப்பதா அப்படிங்கிறத கண்டிப்பா எப்படி சும்மா இருக்க முடியும்? உங்களோட உரிமை அப்படிங்கிறீங்க, என்னை எப்படி ஓட்டு போட தடுப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அப்போ உங்களை எப்படி ஓட்டு போட தடுப்பீர்கள் அப்படின்னு கேட்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பேர் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத ஒரு சில மாதங்கள் முன்னாடியே பார்த்துக்கலாம் இல்லையா அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு. இது குறித்து பல பேர் பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனும் பல பேர் வேட்பாளர்கள் நிறைய பேர் பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு சில பேருடைய வாக்காளர் பட்டியலிருந்து பேர் நீக்கப்பட்டிருக்கு, இது அநியாயம் அக்கிரமம் என்றெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்னும் எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனமாக மேல பாஜகவுடைய அந்த போல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இனிமேல் மேம்பட வேண்டுமோ, இனிமேல் நல்லா பண்ணணுமோ. அதனால அந்த அதிமுக திமுக கட்டமைப்பு எந்த எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த வார்டில் இந்த தெருவில் யார் யாரெல்லாம் நம்மளுடைய ஓட்டர்ஸ், யார் யாரெல்லாம் எதிர்கட்சி ஓட்டர்ஸ் அப்படிங்கிறத கிளியராக வச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஓட் பேஸ் அப்படிங்கிறத தாண்டி இந்த ஓட் பேஸ் எப்படி அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா பூத் லெவல் மைக்ரோ மேனேஜ்மெண்ட், இந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி எல்லாருமே ஓட்டு போட கூட்டிட்டு வந்துருவாங்க. அதுதான் பாஜக இருக்கக்கூடிய ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறத தான் சோஷியல் மீடியா நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்கணுமோ, ஏன்னா அந்த அளவுக்கு மைக்ரோ மேனேஜ் பண்ற அளவுக்கு ஆட்கள் இல்லையோ அப்படிங்கிறது தான் பாஜக மேல இருக்கக்கூடிய விமர்சனமா வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சொல்றீங்களே எலெக்ஷன் கமிஷன் என்ன இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்பவே நீங்க போய் செக் பண்ணிருக்கலாம் இல்லையா, ஓட்டர் ஐடியில பேர் இல்லைன்னா ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லைன்னா அப்பவே நீங்க செக் பண்ணிருக்கலாமே அப்படிங்கிறத விமர்சனமாக பாஜக மேல வச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே நம்ம என்ன பார்க்க முடியுதுன்னா தன்னார்வலர்கள், எக்கச்சக்கமான தன்னார்வலர்கள் பாஜகவிற்காக முன் வந்து இந்த முறை நிறைய பேர் அவங்கவங்க வீடை விட்டுட்டு வாசலை விட்டுட்டு பூத் ஏஜென்ஸாக வந்து உட்கார்றது, வாக்கு செலுத்துறதுக்காக முதியோர்களை கொண்டு போய் விட்டுட்டு வர்றது, இது மாதிரி நிறைய தன்னார்வ தொண்டுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது. அதாவது மற்ற பார்ட்டிக்கும் இதுக்கும், மற்ற பார்ட்டில காசு கொடுத்து பூத் ஏஜென்ட் காசு கொடுத்து உட்கார வைக்கிற சூழல்ல காசு கொடுக்காம தன்னார்வலர்களாக யாரும் கூப்பிடாம முன் வந்து செய்யறாங்க இல்லையா? This is something phenomenal. This is party with difference. இன்னுமே இந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக பூத் கமிட்டி பூத் கமிட்டி போட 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 இன்னும் பாட்டம் லெவல் ரீச் ஆக ரீச் ஆக இது அனைத்துமே சரி செய்யப்படும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரிமோட் ஓட்டிங் அப்படிங்கிறது சாத்தியமா அப்படிங்கிறது மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும். தமிழ்நாடு மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள்ல வாக்குப்பதிவும் கம்மியாக இருக்குங்க. தமிழ்நாட்டில் மட்டும் தான் இந்த பூத் ஏஜென்ட் ப்ராப்ளம், பாஜக ப்ராப்ளம்னா மற்ற இடங்கள்ல மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், ராஜஸ்தான்ல ஒரு சில தொகுதிகளில் நடந்திருக்கு இல்லையா வாக்குப்பதிவு, அங்கெல்லாமே மிகவும் குறைவாக தான் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது யாருக்கு சாதகம்? கண்டிப்பாகவே எதிர்கட்சிகளுக்கு பாதகம். ஏன்னா பாஜக அரசு மேல ஒரு அதிருப்தி இருந்துச்சுன்னா அவங்க அதிக அளவுல வந்து பாஜக அரசை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெறியில ஓட்டு போடுவாங்க. அப்படி கிடையாது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஆதரவாளர்கள் எப்படி நம்ம தான் ஜெயிக்க போறோம், எதுக்கு போய் ஓட்டு போட்டுக்கிட்டு அப்படின்னு லெத்தார்ஜிக்கா வேற வேற ஊர்களில் இருந்து அப்படியே தங்கிடுறது, ஊருக்கே போகாம ஓட்டே போடாம இருந்துடுறது அப்படிலாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் அறுதிட்டு கூற முடியும் என்னன்னா, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு சில தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அப்போ 77% வாக்குகள் பதிவாகி இருக்கு, ஒன் ஆஃப் the highest. அப்போ சந்தேஷ் காலி இன்சிடென்ட்க்கு பிறகு திரிணாமுல் காங்கிரஸ் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி, மாபெரும் அதிருப்தியை மக்கள் அங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. மக்கள் அங்க வெளிப்படுத்தி பாஜகவிற்கு பெருமளவுல ஆதரவாக மக்கள் வாக்களித்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நிறைய நம்ப தகுந்த செய்திகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் நம்ம அறுதிட்டு சொல்ல முடியுது. மற்ற இடத்த விட்டுருங்க, மற்ற இடத்துல இந்த கம்மியான வாக்குப்பதிவு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிறது டிபேட்டபிளா இருந்தா கூட வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்குப்பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாகவே பாஜகவுக்கு சாதகமாக அமைய போகுது. பிரசாந்த் கிஷோர் கூட அதை பத்தி கமெண்ட் பண்ணியிருந்தார், வெஸ்ட் பெங்காலில் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதை தாண்டி திரிணாமுல் காங்கிரஸ் தோற்கடித்து விட்டு அதை வீழ்த்தி விட்டு நம்பர் 1 பார்ட்டியாக வெஸ்ட் பெங்காலில் bjp நம்பர் 1 பார்ட்டியாக அனைத்து விதமான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்ஸ் நமக்கு தெரியப்படுத்துது. ஸோ பதிவோடு இறுதியாக நம்ம சொல்ல விரும்புறது எல்லாமே இந்த ஒட்டுமொத்த எலெக்ஷன் காலகட்டத்தில் நம்மளோட உறுதுணையாக இருந்த அனைத்து குழுவினருக்கும் சரி, ஆடியன்ஸ்க்கும் சரி நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். நம்மளுடைய pesu tamizha pesu குழு விரைந்து இந்த ஸ்டுடியோக்கு வந்து இன்னும் அவங்க அவங்க ஊர்லேயே இருக்காங்க, ஓட்டு போட்டு அப்படி அப்படியே தங்கிடுறாங்க. அவங்க விரைவில் நம்ம ஆஃபீஸ் திரும்பி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஷோஸ் இன்னும் நாடாளுமன்ற தேர்தல் மற்ற மாநிலங்கள்ல இருக்குது, இன்னும் வரக்கூடிய காலங்களில் நிறையா ஷோஸ் உங்களுக்காக கொடுக்க இருக்கும். அதுவரை சப்ஸ்கிரைப் பேச பேச அண்ட் ஸ்டே டியூன்ட். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.